தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நலக்கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் சாருணன். நாளை நடைபெறுகின்ற அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நலக்கூட்டமைப்பு பங்கேற்காது. ஏனென்று சொன்னால், பன்னிரெண்டாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, அதைத் தொடர்ந்து பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு நடைபெற இருப்பதாலும், மேலும் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கும் தொடர்ந்து முழு ஆண்டு தேர்வு நடைபெற இருப்பதால் மாணவர்கள் எந்த அளவிலும் பாதிப்பு அடையக்கூடாது என்பதற்காக தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு இந்த அடையாள ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்காது. அதைத் தொடர்ந்து வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்ற தொடர் வேலை நிறுத்தத்திலும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு பங்கேற்காது. மேலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதிய பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவார் என்று தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு முழுமையாக நம்புகிறது. ஏனென்று சொன்னால், கடந்த காலங்களிலே முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் காவலராக திகழ்ந்தவர். அதே வடிவில் தான் நாங்கள் இன்றும் அவரை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக எங்கள் நீண்ட நாள் வாழ்வாதார கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம்.